நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சரி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாவம்னா என்ன, சாபம்னா என்ன, அதுக்கு ஒரு சில ஒரு கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன்.
சரி.
பாவம்னா என்ன அப்படின்னு சொல்லுங்களேன். பாவம்னா என்ன, சாபம்னா என்ன? வச்சுக்கோங்க மைக்கு இருக்கு,
பாவம்னா பிறருக்கு ஏதாவது தீங்கு செய்தால் அது பாவமா இருக்கும்.
அவருக்கு நேரம் வைங்க அப்படி.
பாவம்னா பிறருக்கு தீங்கு செய்தால் அது
பாவம்னா பிறருக்கு தீங்கு செஞ்சா அது பாவம் இல்லையா?
இதான். பாவம். ஆ ஆ
சரி, ஓகே. வேற என்ன பாவம்னா என்ன?
ஆ, பாவம்னா இது எனக்கு இது மட்டும்தான். ஓகே.
இது மட்டும் தானா தம்பி?
ஆ
உங்க கருத்து எதாவது இருக்கா? பாவம்னா என்ன? இப்ப பாவம்னா நம்ம இன்னைக்கு வந்து ஒருவேளை நமக்கு வந்து கடவுளுக்கு பிரியம் இல்லாம ஏதோ ஒரு காரியங்கள் செய்வோம், சரிங்களா?
ஆ ஓகே. ஆ
நம்ம அம்மா அப்பாவுக்கு இப்ப பேரண்ட்ஸுக்கு தெரியாம ஏதோ ஒரு பாவம் செய்வோம், கரெக்ட்?
இப்பதான் எனக்கு ஒன்று தோணுது ஆக்சுவலி. இப்போதான் ரீசெண்ட் டேஸ் நான் பார்க்குறேன். அப்பா அம்மா விட்டுடுறாங்க சில பசங்க பார்த்துக்காம. ஸோ அது பாவம்.
அது பாவம் தானே?
ஆமா, அது பாவம்.
சரி, ஓகே.
சாபம்னா அதை செஞ்சுட்டு திரும்பி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்க அனுப்புவாங்கல்ல, அது சாபமா இருக்கும்.
சாபம். சரி, ஓகே. அதாவது இப்ப பாவம்னா இப்ப நான் நிறைய பேர் ஒரு சின்ன விஷயம் நம்ம பொய் சொல்றது கூட அது ஒரு பாவம் தான் இல்லையா?
ஆ
பேரண்ட்ஸுக்கு தெரியாம இன்னைக்கு நம்ம தவறு செய்யறோம், அது ஒரு பாவம் தான். கரெக்டா? கரெக்டு தானே? சரி, ஓகே. சாபம்னா என்னன்னா, ஒருவேளை நம்ம சாபம்னா நீங்களே என்னன்னு சொல்லுங்களேன். சாபம்னா என்ன?
சாபம்னா அதுதான், அவங்க யாராச்சும் நம்ம சபிச்சாங்கன்னா அது ஏதாவது தப்பு செஞ்சுட்டு.
சரி, ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, இப்படி வச்சுக்கோங்க.
ஆ
ஓகே, சரி. வேற என்ன ஏதாவது கருத்து தான் இருக்கா? பாவம்னா என்ன, சாபம்னா என்ன?
இல்லை, எனக்கு அதை பத்தி ஐடியாவே.
உங்களுக்கு ஐடியாவே இல்லை. சரி, ஓகே. பரவாயில்ல. உங்களை நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்துலையும் ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு சந்திச்சது எனக்கு சந்தோஷம். ஆ
நம்மளுடைய பாவங்களை, நம்மளுடைய சாபங்களுக்காக யாராவது ஜீவனை கொடுத்தவர் அப்படின்னு யாரும் சொல்ல முடியுமா? நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய சாபங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்தவர் ஒருவர் உண்டு. அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாதா உங்களுக்கு?
ஆ
தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தம்பி? உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொல்லுங்க தம்பி. உங்களுக்கு வாங்க, முன்னால வாங்க.
அவனுக்கு தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாதா? டிரான்ஸ்லேட் இருக்கிறாரு, பரவாயில்ல. என்ன லாங்குவேஜ்?
இங்கிலீஷ், ஹிந்தி.
சரி, மராட்டி. ஓகே. அப்போ நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளுடைய சாபங்களுக்காக தன் ஜீவனே கொடுத்த ஒருவர் உண்டு. அது யாருன்னு தெரியுமா? சரி, பரவாயில்ல.
தெரியாது.
இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக தன் ஜீவனே கொடுத்தவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
ஆ ம் ஓகே.
அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார், சரிங்களா?
ஆ ஓகே.
ஆமா. அவரு வந்து அவருடைய அன்பு பார்த்தீங்கன்னா விலையேற பெற்றது. நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சினிமா ஆக்டரா இருந்தேன்.
ஆ ஆ
சினிமா ஆக்டரா இருந்து இன்ஸ்பெக்டர், டாக்டர், வில்லங்கரத்தெல்லாம் பண்ணியிருக்கிறேன். பிசினஸ்ல லாஸ், ஜெயிலுக்குள்ள இருந்திருக்கிறேன்.
okay
இப்படிலாம் உடைக்கப்பட்டு என்னை மனுஷங்க தூக்கி போட்டாங்க.
okay
என்னை மனுஷங்க வந்து அவங்களுடைய பார்வையில நான் வந்து வித்தியாசமா தான் இருந்தேன்.
okay okay
ஆனா இன்னைக்கு ஆண்டவர் வந்து என்னை நேசிச்சதுனாலதான் இன்னைக்கு நான் உங்களிடத்துல நான் பேசிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
ம்
அதனால உங்களுக்காக, சாவங்களுக்காக, பாவங்களுக்காக, நம்முடைய தலைமுறைக்காக தன் ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார்.
ம் ஆ
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பிடித்துக் கொள்ளுங்க. இனி வாலிப நாட்கள்ல கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாருமா.
ம்.
சரிங்களா?
ஆ,
நீ ஆசீர்வாதமா இருப்ப.
ஆ.
நீங்க இந்த இடத்துல பேட்டி கொடுத்துருக்கிறீங்க. ஆண்டவர் அநேக தேசங்களுக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு போக போறாரு.
ஆ, ஓகே.
நீங்க விசுவாசிங்க, அநேக தேசங்களுக்கு கொண்டு போக போறாரு. உங்க பேருமா?
சூர்யா.
சூர்யா.
ம்.
இப்படி வச்சுக்கோங்கம்மா. சூர்யா.
ஆ, சூர்யா.
சூர்யா வந்து இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ். ஆமா.
சரி, உங்களுக்கு ஹார்ட் இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
இருக்கு.
சரி, பரவாயில்ல, ஹார்ட் இருக்கு. உங்க ஹார்ட்டை வந்து உங்க பேருமா? ஜஸ்டின். ஜஸ்டின் வந்து உங்க ஹார்ட்டை பார்க்க முடியுமா?
ம்.
உங்க ஹார்ட்டை ஜஸ்டின் பார்க்க முடியுமா?
அது ஓபன் பண்ணாதானே பார்க்க முடியும்.
சரி தம்பி, உங்க பேரு? நீங்க அவரை ஹார்ட்டை பார்க்க முடியுமா? சரி, ஜஸ்டினோட ஹார்ட்டை நீங்க பார்க்க முடியுமா?
ம்.
சரி, பரவாயில்ல. மனுஷன் வந்து நம்ம மனிதர்கள் நம்ம முகத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனா நம்ம ஹார்ட்டை பார்க்கிறவர் ஒருவர் உண்டு, அவர் தான் இயேசு கிறிஸ்து.
ஓகே.
சரிங்களா?
ஆ.
அதனால உங்க ஹார்ட்டை அவர் பார்க்கிறாரு. உங்களுக்கு என்ன தேவைனாலும் இந்த நிமிஷத்துல இருந்து அவரை தேடுங்க, உங்க வாழ்க்கையில ஒரு ஜெயம் கிடைக்கும்.
ஓகே. ஆ, ஓகே.
சரிங்களா?
ஆ, நன்றி.
Thank you, தேங்க்யூமா, thank you, thank you, God bless.
ah.